Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்திய ஆட்சியியல் தான். நம்ம ஏற்கனவே வந்து முன்னூத்தி ஐம்பது வினாக்கள் பார்த்துருக்கோம் இல்லையா? இன்னைக்கு அதிலேயே கண்டினியூ பண்ண போறோம். முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன டாபிக்ல பாக்குறோம் இந்திய ஆட்சியல்னா, கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள் இருக்குல்ல, மத்திய மாநில உறவுகள், அதுதான் பார்க்க போறோம். இந்திய ஆட்சியல்ல ஃபோர்த் டாபிக்கா நம்மளுடைய போர்ஷன் சிலபஸ்ல ஃபோர்த் டாபிக்கா இருக்கு பாருங்க இந்திய ஆட்சியல்ல. அதுல இருந்து தான் நம்ம வினாக்கள் இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்க, முன்னூத்தி ஐம்பத்தி ஓராவது வினா, இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான இடைப்பட்ட நாடு நேபாளம். இந்தியாவிற்கு சொந்தமான, அதாவது எந்த பகுதி மேற்கு வங்காளம் வங்காளதேச எல்லையில் அமைந்துள்ளது அப்படின்னா டீன் பிகா, அதாவது ஆப்ஷன் சில இருக்கு பாருங்க, அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து இடிமின்னல் நிலம் என்று அறியப்படும் நாடு பூட்டான். எதனால இந்தியாவும் இலங்கையும் பிரிக்கப்படுகின்றன அப்படின்னா பாக் ஜலசந்தி. பாக் ஜலசந்தியால இந்தியாவும் இலங்கையும் பிரிக்கப்படுகின்றன. அதாவது நம்ம மேப்ல பார்த்தோம்னா தெரியும், நம்ம இந்தியா அடியில கீழே இருக்கு இல்லையா இலங்கை கிட்ட, அந்த நடுப்புற அந்த இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுப்புற உள்ள அந்த கடல் பகுதி இருக்குல்ல, அதுதான் பாக் ஜலசந்தின்னு சொல்லுவோம் மேப்ல. அடுத்து பாருங்க, பாலிடிக்ஸ் என்ற வார்த்தை போலீஸ் சொல்லிலிருந்து வந்தது. இந்த போலீஸ் என்ற சொல்லின் பொருள் என்னன்னா நகர அரசு, ஆப்ஷன் ஏ. முக்கியமானது டாபிக் நம்ம படிக்கிறது இப்ப இந்த இது எல்லாமே, அதனால ஒரு கொஸ்டின் கூட மிஸ் பண்ணாம நல்லா தரவா படிச்சிருங்கம்மா. லாஸ்ட் மினிட் ரிவிஷனா வச்சுக்கிங்க. அடுத்து பாருங்க, அரசியல் என்பது யார், எதனை, எப்போது, எப்படி பெறுகிறார்கள் என்ற அரசியலின் மைய கருத்தை கூறியவர் ஹெரால்டு லாஸ்வெல், ஆப்ஷன் பி. அடுத்து முன்னூத்தி ஐம்பத்தி ஏழாவது வினா, டேவிட் ஈஸ்டனின் கருத்துப்படி அரசியல் என்பது ஆப்ஷன் ஏ விழுமியங்களை அதிகாரப்பூர்வமாக பங்கீடு செய்வது ஆகும். முன்னூத்தி ஐம்பத்தி எட்டாவது வினா, இந்திய அளவில் மிக பழமையான அரசியல் சிந்தனையாளர் என யாரை குறிப்பிடலாம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ கௌடில்யர் மற்றும் திருவள்ளுவர். அடுத்து முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வினா, சட்ட அங்கீகாரம் என்ற சொல் எந்த கருத்தாக்கத்துடன் தொடர்புடையது? ஆப்ஷன் டி வலிமை வலிமை மற்றும் அதிகாரம். முன்னூத்தி அறுபதாவது வினா, அதிகாரம் அதிகாரத்தை ஈன்றெடுக்கிறது என்றும் அதுவே உயர் குடியினவாதத்தின் மைய கருத்தாக விளங்குகிறது என்று கூறியவர் ராபர்ட் மிச்சல், அதாவது ஆப்ஷன் ஏ. அடுத்த வினாமா, அரசியல் அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அரிஸ்டாட்டில். மனித இயற்கையில் ஒரு அரசியல் விலங்கு, மனிதன் வந்து இயற்கை இயற்கையில ஒரு அரசியல் விலங்கு என்று கூறியவர் அரிஸ்டாட்டில், ஆப்ஷன் சி.
முன்னூத்தி அறுபத்தி மூணாவது வினா, அரசியல் அறிவினை அறிவியலை சாரிமா அரசியல் அறிவியலை மதம் சார்ந்த அணுகுமுறையிலிருந்து செயலறிவிலான கூர் நோக்களுடன் கூடிய மத சார்பற்ற பார்வைக்கு மாற்றியவர். ஆப்ஷன் பில இருக்கு பாருங்க, நிக்கோலோ மாக்கியவல்லி. முன்னூத்தி அறுபத்தி நாலாவது வினா, வரலாறு என்பது கடந்த கால அரசியல் என்றும் அரசியல் என்பது நிகழ்கால வரலாறு என்றும் கூறியவர் ஆப்ஷன் பி ஃப்ரீமேன். முன்னூத்தி அறுபத்தி ஐந்தாவது வினா, அரசு என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்திய அரசியல் அறிஞர். Option A Niccolo Machiavelli. Very very இம்பார்ட்டன்ட்மா, முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து நல்லா தரவா படிச்சிருங்க. அடுத்து வினா முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது வினா, லெவியதான் என்ற நூலை எழுதியவர் ஹாப்ஸ். Option A. முன்னூத்தி அறுபத்தி ஏழாவது வினா, கீழ்வருவனவற்றில் எது அரசியலில் உள்ள குடிமக்களின் தகுதியை நிர்ணயிக்கும் முக்கிய காரணியாக கருதப்படுகிறது அப்படின்னா நிலப்பரப்புமா. Option A. முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது வினா, எது அரசின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் அதிகாரமாக கருதப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏல இருக்கு பாருங்க, அரசமைப்பு, அதுதான். அடுத்த வினா முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வினா, நிலப்பரப்பின் மீதான இறையாண்மை அல்லது அரசின் இறையாண்மை என்பது அதன் எல்லைக்கு உட்பட்ட பகுதி அனைத்திற்கும் வெளிநாடுகளின் கட்டுப்பாட்டிலிருந்து முழுமையான சுதந்திரம் அடைவதே அடைவது என்பதே நவீன அரசுகளின் வாழ்வின் அடிப்படை கொள்கையாகும் என்று கூறியவர் எலியட். Option A. முன்னூத்தி எழுபதாவது வினா, நவீன இறையாண்மை கோட்பாட்டின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஜீன் போடின். Option A. இப்ப கீழ்கண்டவற்றுள் எது வந்து நவீன அரசின் பணிகளை சார்ந்தது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, இடர்காப்பு மற்றும் பாதுகாப்பு, பொருளாதார பணிகள், அத்தியாவசிய சேவைகளை வழங்குதல், இது எல்லாமே வந்து நமக்கு நவீன அரசின் பணிகள்ல உள்ளதுதான். அப்ப மத கடமைகள் தான் அந்த கோட்பாட்டுல வராதது. அப்ப கரெக்டான ஆப்ஷன் டி, மத கடமைகள். முன்னூத்தி எழுபத்தி ரெண்டாவது வினா, தமிழக அரசாங்கத்தின் எந்த தலை சிறந்த திட்டம் இந்தியாவின் பிற மாநிலங்களில் பின்பற்றப்படுகிறது? மதிய உணவு திட்டம். Very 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 important question. அடுத்து முன்னூத்தி எழுபத்தி மூணாவது வினா, இந்தியாவின் அரசமைப்பில் மக்கள் நல அரசு பற்றிய சிந்தனையை உள்ளடக்கிய பகுதி நாலு. Option A. இறையாண்மையின் தந்தை என குறிப்பிடப்படுபவர் நம்ம ஏற்கனவே படிச்ச வினா, திரும்பவும் ரிப்பீட்டடா இருக்கு.
போடின், அதாவது ஜீன் போடின். ஒருமைவாத இறையாண்மை கோட்பாட்டை எடுத்துரைத்தவர் ஆஸ்டின். இறையாண்மையின் தந்தை இது வந்து ஒருமைவாத இறையாண்மை கோட்பாட்டை எடுத்துரைத்தவர் ஆஸ்டின், ஆப்ஷன் ஏ. முன்னூத்தி எழுபத்தி ஆறாவது வினா, மக்களாட்சியில் இறையாண்மையின் உரை உறைவிடமாக இருப்பது அரசாங்கம், ஆப்ஷன் பி. முன்னூத்தி எழுபத்தி ஏழாவது வினா, நான் தான் அரசு என கூறியவர் லூயிஸ் பதினான்கு, ஆப்ஷன் சி. இரட்டை குடியுரிமை காணப்படும் நாடு அமெரிக்கா. இறை அடுத்து முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வினா, இறையாண்மை என்பது பொது விருப்பத்தை உறைவிடமாக கொண்டதாகும் என கூறியவர் ரூசோ, ஆப்ஷன் ஏ. சுதந்திரம் என்ற நூலை எழுதியவர் J S Mill, option A. முன்னூத்தி எண்பத்தி ஒன்னாவது வினா, சட்டத்தின் ஆட்சி என்பதன் முக்கிய நோக்கம் உறுதிப்படுத்துவது என்னவெனில், அதாவது சட்டத்தின் ஆட்சி என்பதன் முக்கிய நோக்கம்ங்கிறது எதுன்னா பத்திரிகை சுதந்திரம், குடிமக்களின் சுதந்திரம், சுதந்திரமான நீதித்துறை, இது எல்லாமே அதுல வரும். அப்ப மேற்கூறிய அனைத்தும், ஆப்ஷன் டி. இந்திய அரசியல் அமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் பெறப்பட்ட நாடு அமெரிக்கா, ஆப்ஷன் ஏ. முன்னூத்தி எண்பத்தி மூன்றாவது வினா, மதம் என்பது போதைப் பொருள் என கூறியவர் மார்க்ஸ், ஆப்ஷன் ஏ. மூலதனம் என்ற நூலை எழுதியவர் மார்க்ஸ், ஆப்ஷன் ஏ. எந்த உரிமை ஒருவர் தன்னுடைய கருத்தினை பொதுவெளியில் தெரிவிக்க வழிவகை செய்கிறது அப்படின்னா ஆப்ஷன் சில இருக்கு பாருங்க, சுதந்திரமாக வெளிப்படுத்தும் உரிமை. கேள்வியிலேயே பதிலும் இருக்கு நமக்கு. அடுத்து முன்னூத்தி எண்பத்தி ஆறாவது வினா, வாழும் உரிமை, சுதந்திரம் மற்றும் சமத்துவம் ஆகியவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடிமையியல் உரிமைகள், ஆப்ஷன் பி. முன்னூத்தி எண்பத்தி ஏழாவது வினா, உரிமைகளை பாதுகாத்து ஆதரிப்பதற்கான பன்னாட்டு மற்றும் தேசிய சட்டங்கள் மற்றும் உடன்படிக்கைகள் என்பவை மனித உரிமைகள். அடுத்து முன்னூத்தி எண்பத்தி எட்டாவது வினா, அரசமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு யாருடைய தலைமையின் கீழ் அமைக்கப்பட்டது? Doctor B R Ambedkar. சுதந்திரம் மற்றும் சமத்துவம் என்ற இரண்டு உரிமைகள் கண்டிப்பாக தேவைப்படும் ஆட்சி முறை மக்களாட்சி. முன்னூத்தி தொண்ணூறாவது வினா, நாட்டின் பாதுகாப்பு கருதி ஒருவரை தடுப்பு காவலில் வைப்பது தடுப்பு காவல், ஆப்ஷன் சி. தொண்ணூத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஓராவது வினா, உச்ச நீதிமன்றத்தின் மூலம் குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு எந்த உறுப்பு வழிவகை செய்கிறது அப்படின்னா உறுப்பு முப்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் சி. முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வினா, அனைவருக்கும் பொதுவான குடிமையியல் சிவில் சட்டம் என்பதை எதன் மூலம் அடையாளம் காண்கிறோம் அப்படின்னா அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள், ஆப்ஷன் சி.
முன்னூத்தி தொண்ணூத்தி மூணாவது வினா, மக்களாட்சி என்ற சொல்லின் பொருள் மக்களின் ஆட்சி. Option A. மக்களாட்சி என்பது அரசாங்கத்தின் ஒரு வகை. Option A. மக்களாட்சி அடிக்கோடிட்டு காட்டும் கொள்கை மக்களாட்சி. மக்களின் ஆட்சி தான் மக்களாட்சி. Option A. நமக்கு ஒரே வினா தான், நமக்கு கொஸ்டினை மாத்தி மாத்தி கேட்டிருக்காங்க பாருங்க. சமூக மக்களாட்சி வலுவாக நம்புவது சம வாய்ப்பு மற்றும் சுதந்திரம். Option A. நேரடி மக்களாட்சி எங்கு நடைமுறையில் உள்ளது அப்படின்னா சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி குடியரசு. Option A. அடுத்த வினா முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வினா, பொருளாதார மக்களாட்சி எதனை முக்கிய அடிப்படையாக கொண்டுள்ளது? பொருளாதார உரிமைகள் மற்றும் சமூக சமத்துவம். Option A. முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வினா, தீவிர முன்னேற்றவாத மக்களாட்சியை முன்மொழிந்த முன்னோடி அரசியல் சிந்தனையாளர் M N Roy. Option A. தீவிர முன்னேற்றவாத மக்களாட்சி எதுவாக நம்பப்படுகிறது? மக்களின் அதிகாரம். Option A. எதுவாக நம்பப்படுகிறது? மக்களின் அதிகாரம்தான் தீவிரவாத முன்னேற்ற தீவிர முன்னேற்றவாத மக்களாட்சி என நம்பப்படுகிறது. மக்களாட்சி பாதுகாப்பு மக்களாட்சி எதனை அடிப்படையாக கொண்டுள்ளது? சமூக பாதுகாப்பு. Option D. நானூத்தி ரெண்டாவது வினா, மார்க்சிய கோட்பாடானது மக்களாட்சியை எந்த சமூக சூழலில் காண்கிறதுனா வர்க்க பகுப்பாய்வு. Option C. நானூத்தி மூணாவது வினா, மக்களாட்சியின் எந்த கோட்பாடு முதலாளித்துவத்தின் வீழ்ச்சியினை ஆதரித்து சமூகத்தின் புரட்சிகர மாற்றத்திற்கு அறைகூவல் விடுத்தது அப்படின்னா ஆப்ஷன் சி மார்க்சிய கோட்பாடு. நானூத்தி நாலாவது வினா, பன்மைத்துவ அரசாங்கத்தின் மூலம் எதை ஏற்படுத்தி குறிப்பிட்ட நலன்களை பாதுகாக்கிறது அப்படின்னா ஆப்ஷன் பில இருக்கு பாருங்க, போட்டி சமநிலை. இந்திய மக்களாட்சியின் சிறப்பு அம்சங்களுள் ஒன்று எது அப்படின்னா குடிமக்களின் பங்கேற்பு, நாடாளுமன்ற மக்களாட்சி, ரகசிய வாக்குச்சீட்டு. இது எல்லாமே இந்திய மக்களாட்சியின் சிறப்பு அம்சங்கள் தான். அப்ப ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். அடுத்து நானூத்தி ஆறாவது வினா, நாடாளுமன்ற முறை அரசாங்கம் என்பது மத அமைச்சரவை அரசாங்கம், பொறுப்பான அரசாங்கம், வெஸ்ட் மினிஸ்டர் அரசாங்கம், இவை அனைத்துமே அதுல வரும். அப்ப ஆப்ஷன் டி. நானூத்தி ஏழாவது வினா, கூட்டாட்சி அரசாங்கத்துடன் தொடர்பில்லாத பண்பியல்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுதப்பட்ட அரசமைப்பு, அரசமைப்பின் மேலான தன்மை, சுதந்திரமான நீதித்துறை, இது எல்லாமே கூட்டாட்சி அரசாங்கத்தில் உள்ள பண்புகள் தான். அப்ப அதுல இல்லாத பண்பு நெகிழும் அரசமைப்பு. Option B.
இந்திய கூட்டாட்சி முறை எந்த நாட்டில் மாதிரியில் உள்ளது அப்படின்னா கனடா. Option A. நானூத்தி ஒன்பதாவது வினா, கீழ்கண்டவற்றில் மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் உள்ள மூன்று குறியீடுகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அதுல வாழ்க்கை தரம், கல்வி, சராசரி ஆயுட்காலம், இது மூணு தான் அது. அப்ப ஆப்ஷன் பி ஒன்னு, ரெண்டு மற்றும் மூன்று. அடுத்து பாருங்க நானூத்தி பத்தாவது வினா, கீழ்கண்ட இயல்புகளில் இந்திய நாடாளுமன்ற முறை அரசாங்கம் செயல்பட அடிப்படையானவை யாவைன்னு கேட்டிருக்காங்க. பெயர் அளவிலான மற்றும் உண்மையான செயலாட்சி, கீழவைக்கு பொறுப்பான செயலாட்சி, உண்மையான செயலாட்சியாக பிரதமர் இருத்தல், இவை அனைத்துமே அதுல அடிப்படையானவை தான். அப்ப ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க நானூத்தி பதினோராவது வினா, கீழ்கண்டவற்றில் எந்த காரணங்களுக்காக நமது அரசமைப்பினை தோற்றுவித்தவர்கள் இங்கிலாந்து நாடாளுமன்ற முறையினை தேர்ந்தெடுத்தனர்? அதாவது அந்த இங்கிலாந்து நாட்டு நாடாளுமன்ற முறையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணங்கள் இருக்கும் இல்லையா, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முறையுடைமையான பரிச்சயம், அதிக பொறுப்புணர்வு, அடுத்து பாருங்க பன்முகத்தன்மையுள்ள இந்திய சமுதாயம், இதெல்லாம் தான் காரணங்கள். அப்ப ஆப்ஷன் ஏ ஒன்னு, ரெண்டு, நாலு மட்டும். அடுத்து பாருங்க நானூத்தி பன்னெண்டாவது வினா, அரசமைப்பின் அம்சங்கள் மற்றும் நடைமுறைகள் செயல்படுத்தப்படுவதை மேற்பார்வையிடும் கூட்டாட்சி அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. செயலாட்சி. அடுத்து பாருங்க அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் உள்ள அரசாங்க முறை குடியரசுத் தலைவர் முறையிலானது. Option B. நானூத்தி பதினாலாவது வினா, எழுதப்பட்ட ஒரே அரசமைப்பு இல்லாத முக்கிய நாடு இங்கிலாந்து. Option D. நானூத்தி பதினைந்தாவது வினா, குடியரசு என்னும் நூலினை எழுதிய தத்துவ ஞானியின் பெயர் பிளாட்டோ. நானூத்தி பதினாறாவது வினா, அரிஸ்டாட் அரிஸ்டாக்கில்ஸ் என்பது யாருடைய இயற்பெயர்? பிளாட்டோ. அரிஸ்டாட்டில் அரிஸ்டாக்கில்ஸ். அரசியல் அறிவியலின் தந்தை அரிஸ்டாட்டில். இந்த வினா நம்ம ஏற்கனவே வந்துருச்சு இல்லையா, இது ரிப்பீட்டடா வந்திருக்கு. திருச்சபை நிறைஞர் என பிரபலமாக அறியப்படுபவர் புனித தாமஸ் அக்வினாஸ். Option A. நானூத்தி பத்தொன்பதாவது வினா, லிவி மீதான உரைக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் மாக்கியவல்லி. Option B. தத்துவ வார்த்தமான சுதந்திர சுதந்திரத்தின் தந்தை யார் அப்படின்னா ஜான் லாக். Option D.
நானூத்தி இருபத்தி ஓராவது வினாமா, அது சுதந்திரமாக இருப்பினும் முழுமையாக கண்ணீராலும் தொடரும் ஆபத்துகளாலும் நிறைந்த நிலையாகும் என கூறியவர் தாமஸ் ஹாப்ஸ். நானூத்தி இருபத்தி ரெண்டாவது வினா, அரசியல் பொருளாதாரத்தின் கொள்கை என்ற படைப்பின் ஆசிரியர் ஜான் ஸ்டுவர்ட் மில். உழைக்கும் வர்க்கத்தின் வேதகாமம் என அழைய அழைக்கப்படும் அழைக்கப்படும் படைப்பு மூலதனம். Option B. நானூத்தி இருபத்தி நாலாவது வினா, பாட்டாளிகளின் சர்வாதிகாரம் என்னும் கருத்தினை பிரகடனப்படுத்தியவர் மார்க்ஸ். Option A. அரசு ஒரு அவசியமான தீமை என்று கருதிய கொள்கை ஆப்ஷன் ஏ எதிர்மறை தாராளவாதம். நானூத்தி இருபத்தி ஆறாவது வினா, நேர்மறை தாராளவாத அரசை எவ்வகையான கருவியாக கருதியது அப்படின்னா சமூக நலன். நேர்மறை தாராளவாதம் வந்து அரசை வந்து எப்படி கரு எந்த கருவியா கருதியதுன்னா சமூக நலன். நானூத்தி இருபத்தி ஏழாவது வினா, புதிய தாராளவாதத்தை ஆதரித்தவர்கள் நாக்கு, நாசிக், பிரெட்ரிக் ஹேயக். இது எல்லாமே மூணுமே. அப்ப ஆப்ஷன் டி. மேலாதிக்கம் என்ற கருத்தை வலியுறுத்தியவர் யார்? Antonio Gramsci. நானூத்தி இருபத்தி ஒன்பதாவது வினா, பொது உடைமைவாத கட்சி பொது உடைமைவாத புரட்சியின் முன்னணியில் இருந்து செயல்பட வேண்டும் என்று கூறியவர் லெனின். Option B. நானூத்தி முப்பதாவது வினா, பொது உடைமைவாத கொள்கைக்கு மாவோ வழங்கிய மிக முக்கிய பங்கு ஆப்ஷன் ஏ பொது உடைமைவாதம் சீனமயமாதல். நானூத்தி முப்பத்தி ஓராவது வினா, பேபியன் சமர்ம சமதர்மவாதம் எவருடைய பெயரால் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ரோமானிய ஜெனரல்.